Chennai Parangimalai Saint Thomas Mount Church Butt Road சாலை அருகில் அருள்மிகு மாங்காளி அம்மன் கோயில் ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. இத்திருக்கோயிலில் அருள்மிகு சித்தர் முனுசாமி அவர்கள் தவம் செய்து ஜீவசமாதி கொண்டு அருள் செய்கிறார். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. அருள்மிகு மாங்காளி அம்மன் அருள், அருள்மிகு முனுசாமி சித்தர் அருள் அனைவருக்கும் ஏற்படுகிறது. பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையே. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மகான் சித்தர் முனுசாமி சா ஜீவசமாதி செல்லும் வழி இது வந்து சென்னையில் சென்ட் தாமஸ் மவுண்ட் சர்ச் இருக்கிற இடம், சென்னை பரங்கிமலை. இங்கே வந்து மாங்காளியம்மன் கோயில் தெரு, மாங்காளியம்மன் கோயில் உட்புறம் அமைந்திருக்கிறது. அருள்மிகு சித்தர் முனுசாமி சித்தர் ஜீவசமாதி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது. கார்த்திகை மாதம் முதல் நாள் அடிப்படையில் இங்கே ஆண்டுதோறும் சாமிகளுடைய மகா குரு பூஜை சிறப்புடன் நடைபெறுகிறது. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் நடைபெறுகிறது. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த குரு பூஜைக்கு வருகை தந்த பக்தர்கள் மற்றும் உதவி செய்த அன்பர்கள், நண்பர்கள், அறங்காவலர்கள் குழுவினர் மற்றும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. ஆ உ இ ஓ ஏ இம். பொதுவாக அம்மன் கோயிலுக்குள்ளே சித்தர்கள் ஜீவசமாதியை காண்பது மிக அரிது. நன்றி.
ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. பதினாறு முறை சோடச நாமாட்சரம்னு சொல்லுவோம். அந்த சாமி பேரை பதினாறு முறை சொல்லியிருக்கோம். தொடர்ந்து நம்ம முனுசாமி சித்தரை சிந்திப்போம். அவருடைய அருள் இங்கே வருகை தருகிற நன்கொடை வழங்க அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர் அருள் வேண்டிய அருள்மிகு மாங்காளியம்மன் கோயில் அருள் வேண்டியும் அருள்மிகு முனுசாமி சித்தர் அருள் வேண்டியும் நம்ம வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம்பெறு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. மழையை நிறுத்தி வச்ச முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஓகே, ஆமா, அதுதான் முக்கியம்.
ஏன்னா இந்த நேரத்துக்கு மழை இல்லாம இருக்க.
கேட்கும்போது
நம்ம ஊத்திக்கலாம்.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி,
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, நம சிவாய.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி,
திருவடிகள் போற்றி போற்றி. ஓம்.
இல்ல அப்படியே ஊத்துங்க நான் வாசனை.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
அபிஷேகம் பண்ணிடலாம்ல?
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
திருவடிகள் போற்றி போற்றி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
நல்லோர் நினைத்த.
சித்தர் திருவடி போற்றி. இளநீர் அபிஷேகம். முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக.
தேன் இல்லையா?
ஆ கொடுங்க. கங்கா தீர்த்தம் அபிஷேகம்.
நம சிவாய
கலசப்பொடி
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
கலசப்பொடி கங்கா தீர்த்தம் அபிஷேகம். கலசப்பொடி தீர்த்தம்.
அதுக்கண்டு
ஏன் இவ்வளோ பெருசு போட்டீங்கன்னா மேலே ஒட்டணும்ல
இது
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. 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 முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஐயா கொடுத்து போடுங்க.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஐயா ஐயா பார்த்து
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் நினைத்த நலம் பெறுக. நல்லோ நினைத்த நலம் பெறுக. நீங்கெல்லாம் நன்மை நாம் நலமே நம்மெல்லாம் நலமே.
இருக்குமே இருக்குது. கட் பண்ணு கட் பண்ணு.
ஆமா, அது ரொம்ப விசேஷம்.
ரெண்டாவது தட்டினா வந்துருமா?
திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் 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 திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
அதுலயே எடுத்துடலாம் ஐயா.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் பெறுக. எல்லாருக்கும் வரணும், இருக்கிறது பார்த்துக்கோங்க. பார்த்து பார்த்து பொறுமை பொறுமை, தலை இடிச்சுக்கும். வாங்க.
முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி.
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி. முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி. முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி.
ம், பார்த்து பார்த்து.
உங்க கையால் அபிஷேகம் பண்ணலாம்.
இதுதானே அவரு ஐயா சொல்றாரு.
எல்லாரும் எல்லாரும் கூப்பிடுங்க. எல்லா வேலையும் எல்லாரும் செய்யலாம். டைம் எடுக்கும். ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருந்தா கடைசி எல்லாருக்கும் இடம் பெருசா இருந்தா எல்லாருமே உங்களுக்கு சுற்றி ஊற்றிட்டு வரலாம்.
முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி. முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி. முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி. முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி. முனுசாமி சித்தர் திருவடிகளே போற்றி.
என்ன சார்? தீப்பெட்டி எல்லாமே எல்லாமே நான் ஊற்றிக்கணும்.
திருமதி ரவிக்குமார் சொல்லாங்க. நம்முடைய மாங்காளி அம்மன் கோயில் அறங்காவலர் ரவிக்குமார் அவருடைய திருமதி ரவிக்குமார் மற்றும் அன்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த அரிய முனுசாமி சித்தர் ஐநூறு ஆண்டுகள் பழமையான சித்தர் ஜீவசமாதி குரு பூஜைக்கு நம்ம இருங்க இருங்க நம்ம எல்லாருக்கும் இந்த குரு பூஜையில் கலந்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷமாக நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வர குரு பூஜைக்கு இதுக்கு எல்லாருக்கும் முக்கியமாக அறங்காவலர் குழுவினருக்கு நன்றி சொல்கிறோம். மற்றும் உடன் உழைக்கிற அனைத்து பக்தர்கள், சதீஷ் பூஜாரி மற்றும் வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் திருவடி பணிந்து நன்றி பாராட்டுகிறோம். வணக்கம், மகிழ்ச்சி. உங்கள் வருகை தந்த அனைவருக்கும் பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்டாயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டியும் நம்முடைய அருள்மிகு முனுசாமி சித்தர் அருள் வேண்டியும் வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனி எல்லாம் நன்மையே. செய்யுங்க சார். ஆன் ஆன்
ஆன் பண்ணி.
எல்லாம் பண்ணுறாரு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்லி கூப்பிடுவோம்.
இங்கதான் இருக்கிறாங்க, வந்து
சதீஷ் சார் நீங்கள் பண்ணிடுங்க.
ம்.
அம்மா நீங்கள் பண்ணுறீங்களா அபிஷேகம்?
ஆ, அவர் அங்க இருக்காரா?
திரும்ப அவர் எனக்கு சைதாப்பேட்டில் அவரு அவர் அங்க வருவார். எல்லாமே பண்ணிட்டாங்களா?
அதை இங்க வச்சு மனசுல வேண்டியதை நினைச்சு வச்சுட்டு இப்படி சாமி ஒரு சுத்தி சுத்தி வந்துருங்க. அப்புறம் தீபாவளி பண்ணிடலாம். வாங்க ஒவ்வொருத்தர வாங்க. ஜோதி தனி அந்த இதை வைங்க.
போடுறோம் ஐயா.
பொறுமையாம்மா, பொறுமையா வைமா, வைமா, ஒன்றும் அர்ஜென்ட் இல்லை. நீ அங்கே வைமா, அங்கே வைமா.
தேங்காய் முடி.
பெருஞ்சோதி பெருஞ்சோதி தனி பெருங்கருணை. ஓம் முன்சாம் சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் முன்சாம் சித்தர் திருவடி போற்றி. இருநூற்றி ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பியாகும். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக.
அப்படியே வந்துடலாம். அந்த சைடு அப்படியே வந்துடலாம்.
அவங்க அவங்க வேண்டுதல் எல்லாருக்கும் நிறைவேறணும். பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் ஏற்பட எண்ணிலா கோடி சித்தர்களால் வேண்டி வேண்டுகிறோம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வாங்க நலம் பெறுக. ஓம் முன்சாம் சித்தர் திருவடி போற்றி, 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 முன்சாம் சித்தர் திருவடி
அப்படியே இறங்கி அப்படியே அப்படியே இறங்கி வந்துருங்க.
ஏய் பைரவா, இப்படி வா.
போற்றி,
டேய் இங்க வாடா, வா.
முன்சாம் சித்தர் திருவடி போற்றி,
இப்படி வாடா.
அப்பனே பைரவா வா.
முன்சாம் சித்தர். விடுங்க விடுங்க விடுங்க, அது பாட்டுக்கு. முன்சாம் சித்தர் திருவடி போற்றி,
கரெக்டா வராரு பாருங்க அந்த நேரத்துக்கு.
அப்பனே பைரவா வா அப்படி.
முன்சாம் சித்தர் திருவடி போற்றி, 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 முன்சாம்
சித்தர் வராரு அவர் ரூபத்துல. கரெக்ட் டயத்துக்கு வந்துடுறாரு ஐயா.
பார்த்து கொ- பொறுமையா போடு.
சித்தர் திருவடி திருவடி போற்றி. மெதுவா மெதுவா நீங்க இப்படியே கூட போய் உட்காருங்க, உங்களால முடியலன்னா அப்படியே உட்காருங்க.
வாங்க ஐயா, அப்படியே உட்காந்துங்க பொறுமா.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. வேற எல்லாரும் முடிவு பண்ணி வச்சாச்சா? வச்சிங்களா?
நான் வருஷம்பா
வா ஜெயக்குமார் வா.
ஜெயக்குமார்.
இது பண்ணு.
விடுங்க விடுங்க, வாங்க.
நல்லா வேணுங்க, கண்டிப்பா அடுத்த வருஷம் குழந்தை உண்டாயிடும். முனுசாமி சித்தர் நீங்க வச்சுட்டு எல்லாம் வேண்டிக்கோங்க. ஐயாவே குழந்தை குழந்தையா வந்துருவார். முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக, இனியெல்லாம் நன்மை
உட்காருங்க சாமி, அப்படியே உட்காருங்க சாமி. பின்னால
விபூதி வச்சிட்டியா? இது வச்சு
ம்.
பெறுக, இனி எல்லாம் நன்மையே நலாம் நன்மையே நலாம் நன்மையே. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
பார்வதி
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி, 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 முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம், ஆ ஏ இம்.
ஓ ஏ எம் ஆ உ இ ஓ ஏ எம்.
கவலைகள் யாவும் பொடி பொடி பொடி, தொடர்பவம் யாவும் தடு தடு தடு, கமல் பதம் நாளும் கொடு கொடு பரிவாலே, சஞ்சலம் ஏன் மனமே சிவனடி தஞ்சமான பினுமே, என் செயலால் ஆவது ஒன்றுமில்லை என்றே நின்றால் ஏதும் துயரில்லையே இந்த சூதை அருகில்லையே, வாக்கும் மனமும் கடந்த மனோலயம்கான் நோக்க அரியவன் கான் நுண்ணியரின் நுண்ணியன் கான், எனக்குள்ளே நீ இருக்க உனக்குள்ளே நான் இருக்க மனக்கவலை தீர வரமருள்வாய் பூரணமே.
தடு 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 கொடு கொடு கொடு. சிவனடி தஞ்சமான பின்னுமே ஒன்றுமில்லை. உள்ளே நான் இருக்கேன்.
ஓம் அண்ணா சாமி தபரான் சரணம், ரத்தன சாமி தபரான் சரணம், பாத்திரம தபரான் சரணம். ஓம் முன்சாமி சித்தர் திருவடி சரணம், முன்சாமி சித்தர் திருவடி சரணம், எல்லா கோடி சித்தர்கள் திருசனம், எல்லா கோடி சித்தர்கள் திருசனம். நீ எல்லாம் நன்மையே எல்லாம் நன்மையே.
பார்த்து பார்த்து.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. அருள்மிகு முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. அருள்மிகு முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஆ, பேப்பர்ல கையில வாங்கி பேப்பர்ல
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
கையில வாங்கிட்டு பேப்பர்ல.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஆ உ இ ஓ ஏ இம்.
சாமி பிரசாதம் சாப்பிடலாம். சாமி பிரசாதம் சாப்பிட்றோம்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து உணவு தவம் செய்யறோம்னு நினைக்கணும்.
ஆ உ இ ஓ ஏ இம்.
சாமி வந்து தூணில இருப்பார், வந்து அது வேடிக்கை காமிச்சிருச்சு. ஆனா பாருங்க, குரு பூஜைக்கு நிறுத்தி வச்சிருக்காரு. நம்ம பூஜை முடிச்சு சாப்பிட்டு வந்து அது அது வந்து அவர் ஆசீர்வாதம் நிறுத்திட்டாரு.
இல்ல, தூரல் வந்தது, நின்னுச்சு நின்னுச்சு.
ஆசீர்வாதம் நம்மளுக்கு நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காரு.
ஆமா ஆமா
டக்குன்னு பயம் வந்தது எங்களுக்கு.
நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்காரு. நம்மளுக்கு அவர் குரு இது பண்ணி ஆசீர்வாதம்.
ஆமா. இந்த திங்கக்கிழமையா போன திங்கக்கிழமை வந்தா பெயிண்டிங் பண்ணோம். அது யதார்த்தமா செவ்வாய்க்கிழமை அடிக்க வந்து திங்கக்கிழமையா சும்மா இருக்கான்னு வந்து அடிச்சாங்க.
அதான்
எடுத்துக்கம்மா.
தமிழ்நாடு சமயத்துல வந்து ஆச்சு.
ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வணக்கம், வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. ஓம் முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
ஆ, பேப்பர்ல கையில வாங்கி பேப்பர்ல
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி.
கையில வாங்கிட்டு பேப்பர்ல.
முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. முனுசாமி சித்தர் திருவடி போற்றி. ஆ உ இ ஓ ஏ இம்.
சாமி பிரசாதம் சாப்பிடலாம். சாமி பிரசாதம் சாப்பிட்றோம்னு சொல்லக்கூடாது. நம்ம வந்து உணவு தவம் செய்யறோம்னு நினைக்கணும்.
ஆ உ இ ஓ ஏ இம்.
சாமி வந்து தூணில இருப்பார், குப்பையில இருக்காருன்னா சாப்பாட்டுல இருக்கணும் இல்ல. ஒவ்வொரு அரிசியிலையும் நம்முடைய பேர் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்ப அந்த அரிசியில பேர் எழுதுனது யாரு? கடவுள். அவருடைய கையெழுத்து அதுல இருக்கு, அவருடைய சக்தி அதுல இருக்கு. அந்த அரிசியை தான் நம்ம என்ன பண்றோம், சமைக்கிறோம். திரும்ப தட்டுலயோ இலையிலையும் சாப்பாட்டுலயும் தட்டுலயோ இலையில போட்டு நம்ம தினம் சாப்பிட்றோம். இன்னும் உண்மையில என்ன சாப்பிட்றோம்? குழம்பு வச்சோம், அது செஞ்சோம், சப்பாத்தி குருமா இப்படி சொல்றோம். உண்மையில நம்ம சாப்பிட்டதெல்லாம் கடவுள். கடவுளை தவிர வேற எதுவும் கிடையாது. கடவுள் தான் சாப்பிட்றோம், கடவுளை தான் தண்ணீரா குடிக்கிறோம். உண்ணு சோறு பருகு நீர் தின்னு வெற்றிலை எல்லாம் கண்ணன் எம்பெருமான்னு உணவை பார்க்கும்போது நம்ம கண்கள்ல ஆனது கிடையாது. இப்ப சாமி தரிசனம் மகிழ்ச்சியா இருக்கல, அது மாதிரி நம்ம சாப்பாடை பார்க்கும்போதும் அதுக்குள்ள கடவுளை பார்க்கணும். கடவுள் தூண்ல இருப்பார், தூண்ல இருக்க மாதிரி சாப்பாட்டுல இருக்கான்றது வைணவர்கள் முன்னாடி சொன்னது. இனிமே உணவு தானம் செய்யும் போது எல்லாரும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, முதல் கவலை மட்டும் சாமி கும்பிடுவாங்க, ரெண்டாவது கவலம் டிவி பார்க்கறது, மொபைல் பார்க்கறது, இல்லை பக்கத்துல ஆட்கள். அப்படி செய்யக்கூடாது. நம்ம பசிக்கு அவங்கவுங்க கையால இருபது முறை முப்பது முறை சாப்பிட்ற ஒரு கணக்கு இருக்கு. அவங்க நம்ம சாப்பிட்டு முடிக்கிற வரையும் கடவுள் நம்ம முன்னாடி இருக்காரு. அப்ப அவரை வாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த கவலம் சாப்பிடும்போது வேற கவனத்துல செலுத்தினா நம்ம அவரை அவமரியாதை பண்ண மாதிரி. உங்க வீட்டுக்கு நான் வரேன் வாங்கன்னு சொல்லி வரதுக்கு நீங்க வேற வேலையை பார்த்தா எப்படி இருக்கும்? அது மாதிரி இல்லாம அது சாப்பிட்டு முடிக்கிற வரையும் சாமி பேரை சொல்லணும். டிவி கண்டிப்பாக பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது, அரட்டை அடிக்கக்கூடாது, கோபதாமெல்லாம் வரக்கூடாது. கடவுள் கண்ணு முன்னாடி இருக்காரு, அவர் வணங்கி வணங்கி சாப்பிடணும். இனிமேல் கடைப்பிடிங்க. இப்போ நம்ம பிரசாதம் தருவோம். அப்போ எத்தனை முறை சாப்பிட்டீங்கன்னா மனசுக்குள்ள சாமி வேண்டி வேண்டி உங்க வேண்டுதல் என்ன அதை நினைச்சு நினைச்சு சாப்பிடுங்க. வீட்டுல சாப்பிட்டாலும் சரி, கடையில சாப்பிட்டாலும் சரி, பார்சல்.
வாங்கம்மா, வாங்க வாங்க ஐயா, வாங்க. இல்லை உள்ள கொண்டாட்டா, உள்ள கொண்டாந்து வா. நீங்க அங்கேயே உட்காருங்க, உள்ள உட்காருங்க, உள்ள உட்காருங்க மாட்டேன். இந்தாங்க.
தெரியல.
கேன் இருக்கு, தண்ணி தரேன். ஜக்கு இருந்துச்சு.
வயிறுக்கு ஒரு பிளேட் வாங்கி.
ரைட்டா? இங்க வா, இங்க வா. தைரியம் சாப்பிடு. இந்தா, இந்தா. இந்தா, இங்க வாங்க. அதெல்லாம் போடாதீங்க. பழ அதே இங்கே நகர
பெருக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. அருள்மிகு மாங்காளி அம்மன் அருள், அருள்மிகு முனுசாமி சித்தர் அருள் அனைவருக்கும் ஏற்படுகிறது. பதினாறு நற்பெயர்கள், சகல சௌபாக்கியம், சகல ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
Chennai Parangimalai Saint Thomas Mount church அருகில் but road bus stop Mangaliamman கோயில் உட்புறம் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் முனுசாமி ஜீவசமாதி. அனைவரும் வருக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, சித்தர்கள் அருள் பெறுக. நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in YouTube Siddhar Secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல,
உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.